அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம tmf வந்துங்க மாருதி கார் கொண்டு வந்திருந்தாருங்க. இது மாருதி காருங்களா? சிட்டு, இந்த அருமையான சிட்டு கொண்டு வந்தார். வண்டி மாடல் என்னென்னு பார்த்தீங்களா, தொண்ணூற்றி ரெண்டு. இந்த மாடல் வந்து வண்டி வேலை செய்யணும்னு கொண்டு வந்திருந்தாருங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம முன்னாடி நான் உங்களுக்கு ஃபோட்டோ காமிச்சிருப்பேன். அதான் ஃபஸ்ட்டு ஒரிஜினாலிட்டி இருந்த வண்டி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி. அவருடைய மிகவும் சென்டிமெண்ட்டான வண்டிங்களாம்மா. வண்டி இல்லைங்க, சிட்டு. ஏன்னா நம்ம டீமுக்கு வந்து சிட்டுன்னா தான் அவ்வளோ பிடிச்சிருக்குது. கண்டிப்பாக மாருதி காருக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் இன்னைக்கு இல்லைங்க, என்றைக்குமே இருக்கும். நம்மளும் அந்த சிட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன். நீங்களும் சிட்டு ஃபேனாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எக்ஸ்ட்ரா முன்னாடி வந்து நான் கொஞ்சம் வேலை பழுனால வீடியோ எடுக்க முடியாமல் போச்சுங்க. அதனால் வண்டி ஜாமானமெல்லாம் கழட்டிட்டாங்க. பிட்டிங்ஸ் எல்லாம் கழட்டி டிங்கிற வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்களா பானட்டு நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி பெயிண்ட் வெடிப்பு இருந்ததுங்க. அப்புறம் அங்கங்கே சின்ன சின்ன பொறிச்சல் இருந்ததுங்க. அப்புறம் வைப்பர் பிளேடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பழசாக இருக்குது. அதுக்கப்புறம் மேலே டாப் பீடிங்கெல்லாம் கழட்டிட்டேங்க. அப்புறம் அதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக துரு பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் டிங்கரிங் வேலைகள். இந்த டிங்கரிங் வேலை வந்து செஞ்சிட்ருக்கும்போது இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேனுங்க. வண்டி பார்த்துருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் வண்டி சுற்றி பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன சின்ன குத்து, சின்ன சின்ன வெடிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருந்ததுங்க. அத்தனையுமே வந்து தட்டி விட்டுருக்குதுங்க. இதை டிங்கர் வேலை ஆகிட்டு இருக்கும்போது எடுத்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் டிங்கர் வேலை முடிஞ்சுதுங்க. இன்னும் வந்து மேற்கொண்டு கொஞ்சம் நல்லா செக் பண்ணணும். செக் பண்ணுறக்காக எடுத்து நிறுத்தி இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறேங்க. டோட்டலாக டோர் ஹேண்டிலேருந்து, சீட்டிலேருந்து, டோர் பேட்லேருந்து அத்தனையும் கழட்டியாச்சுங்க. ஏன்னா மெயினாக வந்து பிளாட்ஃபாரத்தை பார்க்கணும். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப இந்த மாதிரி பழைய வண்டியெல்லாம் இருக்கும்போது பிளாட்ஃபாரத்தையெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் எப்போவுமே சீட்டு கீட்டு எல்லாமே கழட்டி தான் நம்ம வேலை செய்வோங்க. மேலே டாப் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. டாப்லேயே அவ்வளோ குத்து இருந்ததுங்க, சின்ன சின்ன குத்தாக இருந்தது. அது கண்ணுக்கு பார்த்தா விஸ்குன்னு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ரைமர் போட்டாச்சுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ப்ரைமர் போட்டு ஃபுல்லாக காய வச்சுருக்குதுங்க. நல்லா பட்டி போட்டு காய வச்சுருக்குது. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைமர் அடிக்கணும். இந்த மாதிரி வந்து எப்போவுமே நம்ம அந்த பழைய ஆளுங்க, அதனால் பழைய ஸ்டைலில் தான் எப்போவுமே பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல வந்து பட்டி போட்டு ஒரு ரெண்டு நாள் வெயிலில் ஓட்டுறதுக்கு நல்லா காய வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் ப்ரைமர் போடுறதுங்க. ஃபஸ்ட்டு ப்ரைமரை போட்டு அதில் ஒரு ரெண்டு நாள் நல்லா காய விட்டுறதுங்க. அப்புறம் செகண்ட் ப்ரைமருங்க. அப்புறம் கடைசியாக ஸ்பாட்டுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா காய வச்சிடுறதுங்க. காய வச்சா தான் அந்த மாதிரி நீங்கள் முதல்ல உங்களுக்கு காமிச்சிருப்பேன் அந்த சின்ன சின்ன வெடிப்பு, அந்த மாதிரி வெடிப்பெல்லாம் வராதுன்னு வச்சுக்கலாம் நல்லா காய வச்சோம்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைமர் அடித்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு ப்ரைமர் அடித்து இது காய போட்டுருக்குதுங்க. அதுதான் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிட்ருக்கிறதுங்க. சைடு இருந்து பீடிங்லேருந்து பூராமே அத்தனையும் கழட்டியாச்சுங்க, ஒரு இடம் கூட விடாமல்.
பின்னாடி லாக் செட்லேருந்து இங்கே ஒரு டிக்கிலிருந்து எல்லாமே கழட்டி வச்சுருக்கு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இப்போ வந்து பெயிண்டிங் அடித்து முடித்த உடனேயே பிட்டிங்ஸ் மாட்டிகிட்டு இருக்குதுங்க. பம்பர் கிம்பர் ஹெட்லைட் எல்லாமே போட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் இது சீட்டிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பிட்டிங்ஸ் மாட்டி இருக்குது. வைப்பர் பிளேடு, வைப்பர் ஆமு இதெல்லாம் பெயிண்ட் அடித்தாச்சுங்க. அப்புறம் சைடு மிரரு, பீடிங் செட்டு இது எல்லாமே போட்டாச்சுங்க. இது வந்து பிட்டிங்ஸ் மாட்டிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. ஸ்பாய்லர் கழட்டி வச்சுருக்குது, உள்ளே இருக்குது பாருங்க ஸ்பாய்லர். இதெல்லாம் ஜாமானமெல்லாம் கழட்டி உள்ளே வச்சுருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு பிட்டிங்ஸ் மாட்டும் போது உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த இந்த வேலையே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முடிகிறதுக்கு மூணு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு தடவை பெயிண்டிங் அப்படின்னு சொல்லி விட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம டிங்கரிங் வேலையே கிட்டத்தட்ட ஒரு வாரம் போயிருங்க. அப்புறம் பெயிண்டிங் வேலை கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாளைக்கு மேலே ஆகி போயிருங்க. ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகி போயிடும். கிட்டத்தட்ட டிங்கரிங் பெயிண்டிங் முடிகிறதுக்கே நம்மளுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆயிருங்க. இப்போ வந்து இந்த பிட்டிங்ஸ் எல்லாம் கழட்டி வச்சுருக்குது. அது என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறேங்க. எல்லாம் இருக்குதா, மேட்டு கேட்டு எல்லாமே இருக்குது. எல்லாம் பார்த்தாச்சுங்க, எல்லாமே இருக்குது கரெக்டாக. சரி, நான் உங்களுக்கு வந்துங்க அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம இன்னைக்கு polish போட போகணும். மேட்டு கேட்டில் ப்ராசஸ் இருக்குதுங்க. மேட்டு கேட்டில் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து polish போட போகணும். ஆக்சுவலாக அந்த டோர் ஹேண்டில்லாம் வந்து நம்ம நீ பெயிண்ட் பண்ணலாமா இல்லை மாற்றலாமான்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை நம்ம கடைசி ஐடியா பண்ணிக்கலாங்க. சரிங்க, நான் உங்களுக்கு வந்து இந்த இந்த பீடிங்கெல்லாம் மாத்திரை ஐட்டமெல்லாம் இங்கே வச்சுருக்கிறேன் பாருங்க. ஆக்சுவலாக வண்டி கேஸுங்க, ஜாக்கி ஜாக்கி லெவலு வீல்ஸ் பண்ணது எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்குறோம். சரிங்க, நான் உங்களுக்கு வந்து நீ அடுத்து வந்து நீ மேட்டு கட்டெலாம் போட்டு முடிச்சுட்டுங்க. அடுத்து நீ polish போடும்போது நான் உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகேங்க, அனைத்து வேலைகளும் முடிஞ்ச சிட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. சிட்டு அப்படின்னாலே வந்து சொல்லும் போதே ஒரு தனி ஃபீல். அது வந்து ஒரு லவ் அந்த கார் மேலே வந்து. உண்மையாலுமே எத்தனையோ பேர் வந்து எத்தனையோ விதங்களை சொல்லியிருப்பாங்க, அந்த காருக்கு வந்து மதிப்பில்லை மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி அந்த காரை வச்சு மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனையோ பேர் இன்றைக்கி சிங்கிள் ஓனர் வண்டியே வச்சுருக்கிறாங்க. எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வண்டி எஸ்எஸ்ஐடி சிங்கிள் ஓனர் வச்சுருக்கல இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வச்சுருக்கிற மாடல் தொண்ணூற்றேழு, நம்மளது எங்கே நிற்கிது சிட்டு? இதான் அங்கே நிற்கிது வேறு. சரி, இந்த செட்டை காமிச்சிட்டுங்களா எப்படி இருக்குதுன்னு பார்த்த உடனே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அந்த வண்டி. ஆஹா, இருங்க எப்படி இருக்குதுங்க. சரி இருங்க, முன்னாடி கேமராக்கு வந்துடுறேன். இதுதானுங்க ஃபுல் செட்டு, ரெடியான செட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஆக்சுவலாக வந்து பிஃபோர் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. அதுக்குள்ளே நான் வந்து சென்னை போயிட்டேன். அதனால் இன்டர்வியூ எடுக்க முடியாமல் போச்சு. சரி, அதுக்குள்ள வேலையை ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரண்ட்டு பம்பருங்க, டிஸ்க்கு நாலு டயரு நாலு disc, full tinkering painting, side mirror beading, inner beading, outer beading, weather strip ஃபுல்லாக அத்தனையும் மாற்றிருக்குதுங்க.
பின்னாடி number plate lights, under coat paint, polish, interior cleaning இதெல்லாம் வெளியே பண்ணினது. இன்னும் டோர் வேறு சாத்தலையா? அட பீடிங் எல்லாம் புதுசு, அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்குது டோருகள்லாம். பேக் ஸ்பாய்லர்லாம் வண்டியோடு இருந்தது தானுங்க முதல்ல. எப்படி இருக்குதுங்க? நேரம் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. சரி, எப்படி இருந்தாலும் சுற்றி காமிச்சிடலாம் உங்களுக்கு. இருங்க, அப்படியே உள்ளுக்குள்ளே காமிக்கிறேங்க. சீட் கவர்லாம் பண்ணலைங்க, சீட் கவர் அதே போதுன்ட்டார். எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சுருந்தது, செட் அவரே கொடுத்துட்டாரு. டேஷ்போர்டில் க்ளீனிங் ஒர்க்கு எப்படி இருக்குன்னு வரும், எல்லாம் க்ளீனிங் ஒர்க் தான். சிம்பிள் அண்ட் நீட்டாக ஒரிஜினாலிட்டியாக பண்ணியிருக்குதுங்க. ஓகே, இருங்க, முன்னாடி கேமராக்கு வந்துடுறோம். அவ்வளோதானுங்க. எப்படி இருந்ததுன்னு இந்நேரம் சொல்லியிருப்பீங்க, கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. சிட்டு Maruti eight hundred இன்றைக்கும் மறக்க முடியாத வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு இந்த கார் வந்து இருக்கும். பட் நூற்றுக்கு நூறு ஜாமானம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. எம்ஜிபி ஸ்பேர்ஸ் வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் தான் கிடைக்கிது. அப்புறம் எல்லாமே செகண்ட் குவாலிட்டி, அப்புறம் சில ஐட்டங்கள்லாம் வந்து டூப்ளிகேட்டு. பட் என்னன்னாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பொருள் பிடிச்சாது ஓட்டுறது. அந்த சைடு மிரர் இன்னர் டம்மிங் கூட கிடைக்கல. அதை வந்து அவ்வளோ இதாக பிடிச்சி போட்டுச்சு. இந்த இந்த இடத்துல வரும் பாருங்க சைடு மிரர் இன்னர் டம்மி அதுங்க. இந்த பீஸு இதோ குட்டி பீஸ் தான், பட் இருந்தாலும் வந்து டூப்ளிகேட் தான் கிடைக்கிது. சரி, வேறு வழி இல்லை. ஏன்னா வண்டி ஓரளவுக்காவது நம்ம பண்ணணும் இல்லைங்க. அதனால் வந்து கிடைக்காத சில ஐட்டமெல்லாம் பிடிச்சி பண்ணுறோம். அப்படி இல்லாட்டி அப்புறம் மார்க்கெட்டில் கிடைக்கிது, பழைய மார்க்கெட்டில் போய் இன்றைக்கி வந்து நிறையா Maruti eight hundred மதிப்பு இல்லாமல் நிறையா பழைய மார்க்கெட்டில் கிடக்குது. அதனால் அப்புறம் அங்கேருந்து நிறையா ஜாமானம் பொறுக்கிட்டு வரணுங்க. சிட்டு மறக்காமல் யார் வச்சுருந்தனாலும் இந்த வண்டியில் தாராளமாக வைங்க. எந்த காலத்துக்கும் வந்து ஒரு நினைவு சின்னமாக பொக்கிஷமாக இருக்கும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில். மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். யூஸ்டு கார் வாங்கும்போது பார்த்து வாங்க. இந்த மாதிரி சிட்டு நீங்கள் வாங்கினீங்கனாலும் தயவு செஞ்சு பார்த்து வாங்குங்க. ஏன்னா ரொம்ப ஓல்டு மாடல் சென்னை நம்பர்லாம் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேட்ச் ஒர்க் இருக்குது அதில். அதனால் ரொம்ப பிளாட்ஃபார்ம் பேட்ச் ஒர்க் இருக்கிறதெல்லாம் வேண்டாங்க. கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இல்லாத வண்டியாக பார்த்து வாங்குங்க. சிட்டு வாங்குறவங்க யூஸ்டு காரு இன்றைக்கி வந்து ஒரு ஹோண்டா ஆக்டிவாகவே ஒன்றே லட்சம் ரூபா, ஒன்று பத்து ஒன்று பாஞ்சு வருதுன்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்ச் வரும்போது இன்றைக்கி ஒரு சிட்டு வந்து இன்றைக்கி ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு நல்ல வண்டியெல்லாம் கிடைக்கிது. பட் ஆனால் வாங்கி நீங்கள் செலவு பண்ணணும்னு நினச்சிடாதீங்க. அப்படி சென்டிமெண்ட்டாக இருந்தால் செலவு பண்ணுங்க. இவரெல்லாம் இவர் வாழ்க்கைக்கு வைக்க மாட்டார். பையன் இவருடைய சன்னு வந்து அதை விட கார் கிரேஸுங்க சின்ன வயசுலேருந்தே.
பெங்களூரில் இருக்கிறாப்பிள்ளைங்க. ஆனால் இந்த காரை விற்கக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ முடிவோடு இருக்கிறாப்பிள்ளைங்க. அதனால் அந்த பையனை விற்க மாட்டாப்புல. இந்த தலைமுறை முடிஞ்சு அடுத்த தலைமுறைக்கே விற்கிறது இல்லைன்னா பார்த்துங்க, அந்தளவுக்கு அவ்வளோ சென்டிமெண்ட் வச்சுருங்க. தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு மாடல் தான் இது. இத்தனைக்கு தொண்ணூத்தஞ்சு தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி முப்பது முப்பது வருஷம். அடேங்கப்பா, எப்படி இருக்குதுன்னு பாருங்க, அந்தளவுக்கு வச்சுருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக நீங்கள் வச்சுருக்கிற வண்டியாக இருந்தால் தாராளமாக நீங்கள் சூப்பராக செலவு பண்ணி எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணி இந்த மாதிரி புது வண்டியோடு ஓட்டிகிட்டே இருக்கலாம். மாருதி கார் அதானுங்க, Maruti eight hundred என்றைக்கும் ஒரு செலவில்லாத வண்டி, நம்ம ஃபேமிலியோட நல்லா சென்டிமெண்ட்டாக இருக்கிற வண்டி. எனக்கு அந்த மாதிரி இருக்குது, நிறைய பேத்துக்கு அந்த மாதிரி இருந்துன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு மாருதி கார் இருந்தது அப்படின்னா. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye T M F.